ஹாரிஸத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனத்து தோழராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்தவராக இருந்து கொண்டு இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எல்லா விதமான போர் களங்களிலும் அவர் கலந்து கொண்டார். முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்ற பதிவை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவருடைய சிறப்பு என்ன என்று பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சிறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹாரிசா அவர்கள் விடயத்தில் நான் வெட்கப்பட்டேன் வெட்கப்பட்டேன். ஏனென்றால் நபி அவர்கள் பதினோரு திருமணங்கள் முடித்தார்கள். அதில் முதலாவது திருமணம் தவிர மற்ற அனைத்தும் மதீனாவை மையப்படுத்தியதாகவே அமைந்தது. மக்காவில் சில காலம் வாழ்ந்தாலும் மதீனாவில் தான் வீடுகள் எல்லாம் அமைக்கப்பட்டது. நபியவருடைய வீட்டு வீடுகளுக்கு மிகவும் அண்மையான வீட்டை உடையவராக ஹாரிசா இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் ஒவ்வொரு திருமணம் முடிக்க அவர் அந்த வீட்டை நபி அவர்களுக்கு கொடுத்துவிட்டு இன்னும் ஒரு வீட்டுக்கு என்று அந்த அருகாமையிலேயே அவர் வசித்து வந்திருக்கிறார். அது சம்பந்தமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டார்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது. ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சந்தர்ப்பத்தில், அதாவது ஹுனைன் யுத்தத்துக்கு போய் வருகின்ற நேரத்தில் இவர்கள் அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பேசிக்கொண்டு அவ்வாறு வந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் இவர்கள் சலாம் சொல்லாமல் கடந்து சென்று விடுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், இவர் யார் என்று. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் ஹாரிஸத் இப்னு நுஅமான். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், திருமறை வசன திருமறை குர்ஆனில் ஒரு வசனம் வருகிறது, மிஅத்துன் சாபிரத்துன், நூறு பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள், யக்லிபு மிஅத்தைன், இருநூறு இருநூறு பேரை அவர்கள் மிகைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று. அப்படிப்பட்ட அந்த மிகைக்கக்கூடியவர்கள் களத்தில் முஅத்தா யுத்தத்தின் பொழுது அந்த களத்தில் பொறுமையாக நின்று இவைகளை சாதிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உயரிய ரிஸ்கை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று சொல்லி குறிப்பிடுகின்றான். அப்படி குறிப்பிடப்பட்டவர்களில் இவரும் இருக்கிறார், அந்த நூறு பேரில் இவரும் ஒருவர் தான் என்று சொல்லி சொல்லிவிட்டு வலவு சல்லம லரதத்னா அலைஹி, ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அங்கே நழுவி போகிறது. அவர் இந்த இடத்தால் செல்கின்ற நேரத்தில் சலாம் சொல்லியிருந்தால் வானவராகிய நானும் அவருடைய சலாத்துக்கு பதில் சொல்லியிருப்பேன் என்று சொல்லி சொன்ன அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் ஒரு சந்தர்ப்பத்தில் சுவனத்தில் அதாவது சென்று பார்ப்பதற்கான மியராஜுடைய அந்த வாய்ப்பு நபி அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த நேரத்தில் சுவனத்தில் நடக்க முன்னால் உள்ள நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ்வின் தூதருக்கு அங்கே எடுத்து காண்பிக்கப்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் அழகான முறையில் திருமறை குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு சப்தத்தை நான் கேட்டேன். மேலும் அது யாருடைய சப்தம் என்று கேட்ட நேரத்தில் அவர்தான் ஹாரிசா என்று சொல்லி பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்தில் கதாலிக்குமுல் பிர் வகான பார்ரன் பி உம்மிஹி, அவ்வாறே தான் அவர் தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்யக்கூடியவராகவும் அவர் இருக்கிறார், அதிலேயும் அவர் சிறந்து விளங்கக்கூடியவர், அற்புதமாக திகழக்கூடியவர் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸின் அடிப்படையில் எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய பெற்றோர், குறிப்பாக தாயின் விடயத்தில் முன்னின்று செயற்பட்டார் என்று சொன்னால், தன்னுடைய தாயின் அனைத்து விவகாரங்களையும் பார்த்து உதவி உதவி ஒத்தாசை செய்யக்கூடிய, குளிப்பாட்டி விடக்கூடிய அளவுக்கு அவர்கள் மிகவும் உறுதுணையாக நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு படி மேலால் போய் தாய் என்ன சரி சொல்லி அது அவருக்கு சரியாக கேட்கவில்லை என்று சொன்னால் அந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தாயிடத்தில் மீட்டி அதை சொல்லுமாறு கேட்காத அளவுக்கு தாயை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடத்தில் தான் அவர்களை வெளியே அழைத்து கொண்டு போய் உண்மையில் தாய் இப்படி சொன்னது எதை நாடி அல்லது தாய் என்ன சொன்னார்கள் என்று வினவக்கூடிய அளவுக்கு தாயின் விடயத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அதாவது ஹாரிஸா இப்னு நுஃமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் வஃபாத்தானார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நீண்ட நெடிய ஆயுட்காலம் வழங்கப்பட்டவராக இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் ரதியல்லாஹு அன்ஹு.